வணக்கம் நண்பர்களே, இது நமது சேனல் vetripayanam. முருகன் பக்தி கதை நாள் 7. தலைப்பு: மழையில் தவமிருந்த முருக பக்தன். வார்த்தைகள் முழு வீடியோ ஸ்கிரிப்ட். தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமம். பெயர் சின்னபட்டணம். மழைக்காலம் தொடங்கியிருந்தது. மழை நாள்கள் மகிழ்ச்சியை தரும். ஆனாலும் அந்த கிராமத்தில் ஒரு சிறிய குடிசையில் தவமிருந்தார் முருக பக்தர் தஞானம். அவருக்கு வயது 55. பொறியாளராக ஓய்வு பெற்றவர். ஆனால் அவர் வாழ்க்கையின் இறுதிக்கட்டத்தை முருகனுக்கு அர்ப்பணிக்க முடிவு செய்தார். தஞானம் அவர்களின் பக்தி வாழ்க்கை. அவரது வழிபாடு மிகவும் வித்தியாசமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் காலை 4 மணிக்கு எழுந்து குளித்து, மழையோ வெயிலோ என்பதை பொருட்படுத்தாமல் ஊரின் பக்கத்து மலைக்கு சென்று ஒரு சிறிய குகைக்குள் தவம் இருந்து முருகனை சிந்திப்பார். மழை நேரங்களில் குகையின் முள்கூரைகளுக்குள் நீர் இறங்கி உடம்பை துளைக்கும். ஆனால் அவர் மனதில் ஒரு அச்சமும் இல்லை. மழையில் ஒரு நாள், அந்த ஒரு நாள் மிகவும் கடும் மழை. மழை வெள்ளம் போல ஓடியது. பெரும்பாலானவர்கள் வீடுகளில் இருந்து வெளியே வரவே இல்லை. ஆனால் தஞானம், இன்று தவம் தவிர்க்க முடியாது, இன்று முருகன் சோதிக்கிறார் என்று நினைத்து பசுமை போர்த்திய மலைக்குள் நனைந்து சென்றார். காற்று வீசியது. மரங்கள் அதிர்ந்தன. ஆனால் குகைக்குள் அவர் நொறுங்காமல் சென்று அமர்ந்தார். அவன் முழுமனதுடன் முருகனைத் தவம் செய்தார். மறுவிழித்த போது தஞானம் அந்த மழைக்குளிரில் மூச்சே அடைய முடியாமல் தவித்தார். அவர் இம்சையில் இருந்தபோதும் மனதோடு ஒரே வார்த்தை, ஓம் சரவண்பவா, சரவண்பவா. மூச்சு சிரமமாகியதும் அவர் கண்கள் மெதுவாக மூடின. அடுத்த கணம் ஒரு குரல் கேட்டது. அப்பா, விழிக்கடி, உன் தவம் வீணாகப் போகாது. அவர் விழித்ததும் முன்னே ஒரு சிறுவன், வெள்ளை வஸ்திரம், வேல்கரத்தில். அவன் முருகன். அறிகுறி வந்த தருணம். முருகன் சொன்னார், நீ தவம் செய்த மழை நாள் உன் பயணத்தின் முடிவாகாது. நீ இன்னும் பலருக்கு வழிகாட்ட வேண்டும். உன் வாழ்க்கை என்னைப் போல் மற்றவர்களுக்குத் திருப்புவாயாக இருக்கட்டும். அவன் வர்ணம் மங்கியது. மழை நின்றது. காற்றும் அடங்கியது. மாலை நேரம். தஞானம் விழித்த போது அவரைத் தேடி வந்த கிராம மக்கள், ஐயா, மழையில் தவம் பண்ணீங்களா என்று வியப்புடன் பார்த்தனர். அவரது முகத்தில் ஒரு வெளிச்சம், ஒரு தெய்வீக ஆழ்மை. அவர் சொன்னார், இன்று நான் உயிர் கொடுக்கத் தயாராக இருந்தேன். ஆனால் முருகன் என்னை திருப்பி அனுப்பினார். எனது வாழ்நாளில் இருந்த காலத்தை இப்போது முழுமையாக பக்திக்கு செலுத்தப் போகிறேன்.
கதை முடிவு. அதற்குப் பிறகு தவ்யானம் தனது வீட்டை ஒரு சின்ன பக்தி நிலையமாக மாற்றினார். மழை நாளில் பக்தி செய்யும் மரபை உருவாக்கினார். மழை விழும்போதே பக்தர்கள் அவரிடம் வந்து வழிபாடு செய்வார்கள். இன்று அந்த கிராமத்தில் மழை என்றால் முருக பக்தியும். இந்தக் கதையின் மூலக்கொண்டு பக்திக்கு நேரம், இடம், காலம் எல்லாம் தடையல்ல. மனதின் ஆழத்தில் இருந்தால் முருகன் உன் அருகில் நிற்பார். மழை தவிப்போ என எண்ணாதே, அதுவே மோட்ச வாயிலாக மாறும். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் புதிய வீடியோக்களை பார்க்க பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் இந்த பதிவை லைக் மற்றும் ஷேர் செய்யவும்.